ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகிறேன். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. அனைவருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீ ராமர் திருக்கோவிலில் 37ஆம் ஆண்டு ஸ்ரீ ராமநவமி உற்சவ விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வைபவத்தில் ஒரு சிறப்பானதொரு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து அதில் எங்களுக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு தந்த இந்த திருக்கோயில் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான உள்ளம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியினையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோயிலில் எங்களுக்குங்க 2011ஆம் ஆண்டிலிருந்தே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்கள் மேலாக தொடர்ந்து பேசி வருகிறோம். ஆண்டிற்கு இருமுறை, கந்த சஷ்டிக்கு ஒரு முறையும் அதே போல் ஸ்ரீ ராமநவமிக்கு ஒரு முறையும் தொடர்ந்து கிட்டத்தட்ட நடுவில் அந்த கொரோனா காலகட்டத்தில் 2 ஆண்டுகள் நிகழ்ச்சி தடைபட்டது. ஆக கிட்டத்தட்ட இதெல்லாம் கணக்கு பார்த்தா கோவில் கும்பாபிஷேகத்துக்கும் எங்களை சிறப்பு வர்ணனை பண்ணுவதற்காக அழைத்திருந்தார்கள். அதையெல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட நான் இந்த திருக்கோயில் பேசுவது 25வது நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏறத்தாழ இப்படி தொடர்ந்து இந்த 25 நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எங்கள் மீது அன்பும் பெரிய ஆதரவும் தந்து வரும் இந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இங்கே நிறைய ஆவலாக வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், ஆன்மீக பக்தர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், இளைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய இருகரம் கூப்பி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது ஒரு சமுதாய விழிப்புணர்வு பட்டிமன்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பட்டிமன்றம் குழந்தைகளை வளர்ப்பதில் பெரும் பங்கு வகிப்பது தாயே தந்தையே அப்படிங்கிற தலைப்பில் பட்டிமன்றம் இங்கே நடைபெற இருக்கிறது. அதுக்கு முன்னால் இந்த பட்டிமன்றம் இங்கே எதற்காக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னாங்க, ஸ்ரீ ராமநவமி உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்ரீ ராமநவமி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய திருக்கோயிலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்போ ஸ்ரீ ராமநவமி அப்படின்னா என்ன எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவர்களுக்கு ராமநவமி அப்படிங்கிறது ஸ்ரீ ராமருடைய பிறந்த தினம். அதாவதுங்க, இந்த அஷ்டமி நவமி இந்த திதி இவைகளுக்கு ஒரு வருத்தம். அதாவது என்ன வருத்தம்னா, எங்களை யாரும் சட்டை பண்ணுறதில்ல, எங்களுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டுங்க பெருமாள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டாங்க. எங்களை யார் இந்த பூ உலகத்தில் எங்களுக்கு மதிப்பே இல்லையே அப்படின்னு வேண்டணுன்னு பெருமாள் சொன்னார், ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்கள் நவமி திதி அன்னைக்கு நான் ராமராக அவதாரம் செய்கிறேன், அதே போல் அஷ்டமி திதி என்று ஸ்ரீ கிருஷ்ணராக அவதாரம் செய்கிறேன், உங்கள் இந்த திதிகளுக்கு பெருமை கிடைக்கும் அப்படின்னு பகவான் அருள் புரிந்தார். அதன்படி ஸ்ரீராமர் பிறந்தார். இந்த நவமி அப்படிங்கிறது 9. இந்த 9உடைய சிறப்பு என்ன? அஷ்டமிங்கிறது 8. 8உடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்த்தோம்னாங்க, இந்த 9 அப்படிங்கிற எண்ணை எந்த ஒரு எண்ணால் பெருக்கினாலும் அதோடைய கூட்டுத்தொகை 9 தான் வரும். 1 × 9 9, 2 × 9 18, 3 × 9 27, 27னா 7 2 9, 10 × 9 90, அப்பயும் 9. அப்போ இந்த எந்த எண்ணை கொண்டு 9ஐ பெருக்கினாலும் 9. அப்போ என்னன்னா அது ஒரு நிலையான எண். அதுபோல ஸ்ரீ ராமர் நிலையானவர், என்றும் மாறாதவர். ஒரு இல், ஒரு சொல், ஒரு வில் என்று வாழ்ந்தவர் ராமர். ஆனால் கிருஷ்ணர் அப்படி கிடையாது. அஷ்டமி அந்த 8ஐ நீங்கள் ஒரு எண்ணால் நீங்கள் பெருக்கினீங்கன்னா 1 × 8 8, 2 × 8 16ன்னா அது கூட்டினா 7, 3 × 8 24, அப்படி போட்டால் அந்த எண்கள் மாறிக்கொண்டே வரும். அதனால் கிருஷ்ணர் மாறிக்கொண்டே இருப்பார், பல மாயங்கள் செய்யக்கூடியவர். அதனால் அது அஷ்டமி. அதாவதுங்க, ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுத்தார். ஆனால் ஸ்ரீராமர் ஒரு சாதாரண மனிதனாகவே கடைசி வரை வாழ்ந்தார். ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் அப்படி இல்லை. கிருஷ்ணர் பலமுறை அந்த விஸ்வரூபம் எடுத்திருக்கார். இது ஒரு இந்த ஸ்ரீ ராமநவமி பற்றி ஒரு சிறு குறிப்பு. அடுத்ததுங்க, இன்னைக்கு நம்ம இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த புத்தக கண்காட்சியெல்லாம் நடைபெறுகிறது. இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு குழந்தைய ஒருத்தர் கூப்பிட்டு வந்திருந்தாருங்க. அந்த குழந்தை என்ன புக் வாங்கிச்சு தெரியுங்களா? அதாவது குழந்தை வளர்ப்பது எப்படிங்கிற புக்கை ஒரு 8 வயது குழந்தைய வாங்கிச்சு அந்த புக்கை. அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆச்சரியம், என்ன நீ இவ்வளோ ஏதேதோ குழந்தைங்க புக்கெல்லாம் இருக்குது, இந்த புத்தகத்தையெல்லாம் விட்டு விட்டு குழந்தையை வளர்ப்பது எப்படிங்கிற புக்கு நீ வாங்குறியே ஏம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த குழந்தை சொல்லுது, இந்த புத்தகத்தில் போட்டிருக்கிற மாரி நீ என்னை வளர்த்துறியான்னு நான் பார்க்கணும், அதுக்காக தான் நான் இந்த புக்கை வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தைகள்லாம் அப்படி தான். அதே போல் ஒரு அப்பாங்க, நம்ம சொல்லுவோம், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல் வள்ளுவர் சொல்லுவார். அதுபோல் ஒரு முதியவர் ஒரு சீரியஸான ஒரு கட்டத்தில் மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு இருக்கார். மகனை கூப்பிடுறார். மகனை கூப்பிட்டுட்டு, மகனே, என்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் உன்னுடைய பேருக்கு நான் உயில் எழுதி வைத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பையனுக்கு அவ்வளவு சந்தோஷம், தாங்க முடியல. அப்பா, உங்களை மாரி நான் யாரையும் பார்த்ததில்லை, உங்களுக்கு நான் எதுவுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை, நான் உங்களுக்கு ஏதாவது கைமாறு செய்யணும், உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்ப்பா, ஏதாவது செய்யணும், சொல்லுங்கப்பா, நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு பையன் துடிக்கிறான். அவங்க அப்பா மூக்கில் ஆக்சிஜன் அந்த டியூப் போகுது, அவ்வளவு ஒரு சீரியஸாக இருக்கார். அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, மகனே, இந்த ஆக்சிஜன் போகக்கூடிய இந்த குழாயை நீ காலில் மிதிச்சுக்கிட்டு இருக்கிற, தயவுசெய்து இப்போதைக்கு அந்த காலை நீ எடுத்தாவே நீ எனக்கு செய்யக்கூடிய அதுதான் மிகப்பெரிய நன்றி அப்படின்னாரு அவர் அப்பா. அது போலயே இந்த பசங்க. அதே போலங்க ஒரு பையன் அப்பாட்ட கேட்குறான், அப்பா நான் 100க்கு 100 மார்க் வாங்கிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறான். அவனே அப்பா சொல்லிட்டு, எனக்கு ஹார்ட் அட்டேக்கு வந்துருண்டா அப்படின்னாராம். அதனால தான்ப்பா நான் வாங்கலை, வெறும் 10 மார்க் வாங்கினேன் அப்படின்னுக்கிறான் பையன். இந்த பசங்கள்லாம் ரொம்ப தெளிவு. அதே போல் ஒரு பையன் சொல்கிறான், அப்பா அக்கா வாங்கின விட்ட மார்க்கை நான் வாங்கிட்டேன் அப்படின்னுக்கிறான். அப்படியா, பரவாயில்லையே, என்ன மார்க்கு? அக்கா 98 மார்க் வாங்கினாங்கப்பா, 2 மார்க் விட்டுட்டாங்கப்பா, நான் அந்த 2 மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னா. அப்போ இது இப்போ இந்த மாரி இளம் பருவத்தில் மாணவர்கள் இருப்பாங்க. இப்போ இவங்களையெல்லாம் நெறிப்படுத்தி வளர்த்துறது அப்படின்னா அந்த பங்கு யாருக்கு அதிகமாக இருக்குது? தந்தைக்கு அதிகமாக இருக்கா, தாய்க்கு அதிகமாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த இடத்துலங்க நான் வந்து 2012ஆம் ஆண்டு சிகரத்தை தொட சிறகை விரி என்று ஒரு நூல் எழுதினேங்க. அந்த நூலில் முதல் கவிதை அப்பாவை பற்றி எழுதியிருந்தேன். ஃபுல்லாக அப்பாவை பற்றி எழுதிட்டுங்க. கடைசியில் முடிக்கும் பொழுது நான் இப்படி முடித்தேன். நான் ஆசிரியர், அதனால் இப்படி எழுதினேன். அப்பா நான் ஆசிரியர், நீ அப்பா, உன்னை ஆசிரியப்பா என்றால் தப்பா அப்படின்னு எழுதியிருந்தேன். அது அந்த அந்த கவிதை வந்து ரொம்ப வருஷம் எல்லாரும் சொல்லுவாங்க அது நல்லா இருக்குன்னு. அதே போல் அம்மாவை பற்றி எழுதினேன். அந்த புக்கில் அம்மாவை எழுதலை, அப்பாவை பற்றி தான் எழுதினேன். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டாங்க, என்ன நீ அப்பாவை பற்றி மட்டும் எழுதியிருக்கியே, அம்மாவை பற்றி இந்த நூலில் ஒன்றும் எழுதலையேன்னு கேட்டாங்க. உண்மையிலேயே கேட்டாங்க. உடனே